Subscribe to my channel.
வணக்கம். இன்னைக்கு abitv live ல நம்ம பார்க்க போகிறது தமிழகத்தின் முதல்வரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைவருமான மு.க. ஸ்டாலின் அவர்களின் 72வது பிறந்த நாளை முன்னிட்டு பேட்டை 22வது வட்டக்கழகம் சார்பாக தண்ணீர் பந்தல் திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மத்திய மாவட்ட பொறுப்பாளரும் பாளையங்கோட்டை சட்டமன்ற உறுப்பினருமான அப்துல் வகாப் அவர்கள் கலந்து கொண்டு தண்ணீர் பந்தலை திறந்து வைத்து பொதுமக்களுக்கு பழங்கள், குளிர்பானங்கள், மோர் உள்ளிட்டவற்றை வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் மேயர் ராமகிருஷ்ணன், துணை மேயர் KR Raju, பொதுக்குழு உறுப்பினர் ராஜேஸ்வரி கண்ணன், மாமன்ற உறுப்பினர் மாரியப்பன், வட்ட செயலாளர்கள் மலைக்கண்ணன், ஆறுமுகம், மீனாட்சி, வேல்முருகன், பிரதிநிதிகள் லாலாகுமார், சங்கர் கண்ணன், மாரியப்பன், மகாராஜன், தர்வேஸ் மைதீன், மாவட்ட பிரதிநிதி வேல்பாண்டியன், பேட்டை ரூரல் பஞ்சாயத்து தலைவர் சின்னத்துரை, விவசாய அணி தலைவர் முத்து, இளைஞரணி மணிகண்டன், முத்துராஜ், வெங்கடேஷ், செல்லத்துரை, மகளிர் அணி ஹமீதா மற்றும் காங்கிரஸ் நெல்லை மாநகர மாவட்ட விவசாய பிரிவு தலைவர் ராஜா, பேட்டை ரூரல் 5வது வார்டு உறுப்பினர் ஆட்டோ முருகன், மணிகண்டன், முத்துராஜ், செல்லத்துரை என்ற பிரவீன், கழக நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை சாரல் பில்டர்ஸ் உரிமையாளர் காக்கா முருகன், வெங்கடேஷ் ஆகியோர் வெகு விமர்சையாக செய்திருந்தனர்.